எல்லாருக்கும் வணக்கங்க. உலகில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கலுக்கு நான் என்னென்ன ஐட்டம்ஸ் விருந்தாக வச்சேன் அப்படிங்கிறது தாங்க. அதாவது என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா paal pongal, அதாவது நம்ம sarkkarai pongal தாங்க. நாங்கள் ரெண்டு பேர் தாங்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஹாஃப் கப்பு பச்சரிசியும் கால் கப்பு வந்து பாசிப்பருப்பும் எடுத்து நல்லா கழிஞ்சிடுறேன். இது வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு டைம் கழிஞ்சிங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். கழிஞ்சதுக்கப்புறமா இது நம்ம கொஞ்சம் குழஞ்சி வரணும். பொங்கல் எப்பவுமே ரொம்ப குழையாமல் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து நான் மூணுலேருந்து நாலு கப் வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்புறம் ஒரு ஹாஃப் கப் வந்து பால் ஊற்றிக்கோங்க. என்கிட்ட வந்து மண்பானை என்னால் வந்து அடுப்பில் வைக்க முடியாது, ஏன்னா என்னோடய எலக்ட்ரிக் அடுப்பு. அதனால நான் வந்து ஸ்லோ குக்கரில் ஹையில் வச்சு வைக்கிறேன். இது ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸில் வெந்துடும். இப்போது அதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் மற்ற வேலையும் பண்ணுறேன். வெல்லத்தை நான் இந்த மாதிரி காய்ச்சிடுறேன். சுடு தண்ணியில் கரைஞ்சிரும். இது எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் சர்க்கரை கலங்கும்போது. அதுவும் இல்லாமல் அதில் இருக்க குப்பை மண் எல்லாமே வந்து நம்ம வடிகட்டிடுவோம். ஸோ ரொம்ப குப்பையெல்லாம் இல்லாமல் நறு நறுன்னு இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் நல்லா வந்து வெந்துருச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் உள்ள தேவையான அளவு இந்த சர்க்கரை பாகு, அதாவது வெள்ளைப்பாகை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து மறுபடியும் அந்த ஸ்லோ இதுலேயே சிம்மர்லேயே வந்து அது நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு நான் வந்து நெய் விட்டு ரெண்டு ஏலக்காய் விட்டு கொஞ்சம் திராட்சை முந்திரி விட்டு நான் எல்லாமே வந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நான் வறுத்தெடுத்து அப்புறமா அதை எடுத்து உள்ளே கொட்டி அதையும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து அப்படியே வேக விட்டு எடுத்து வச்சிங்கன்னா ரொம்ப சுவையான sarkkarai pongal ரெடிங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ven pongal. வெண்பொங்கலுக்கு நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வேணும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஃபுல் கப் எடுத்திருக்கேன். ஸோ இந்த எப்பவுமே வந்து நான் ஃபஸ்ட்டு அரிசியையும் பாசிப்பருப்பு முக்கால் கப் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் முன்னாடியே போட்டு கொஞ்சம் அந்த ஸ்மெல் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு அப்புறமா நான் தண்ணியை விட்டு கழுவேன். நீங்கள் வந்து முன்னாடியே வந்து நல்லா கழிஞ்சு எடுத்துட்டு அப்புறமா கூட இதை வறுத்துக்கலாம், உங்களோட இஷ்டம்தான். ஸோ இப்போது ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் குக்கரில் அதை போட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி நான் வந்து கொஞ்சம் குழஞ்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் மூணுலேருந்து மூன்றரை கப் வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் மூடி ஒரு ரெண்டு விசில்லேருந்து மூணு விசில் வரைக்கும் நீங்கள் விட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்துடும்.
இப்போது அதுக்கு தாளிப்புக்கு நான் வந்து நெய் ஒரு ஸ்பூன் விட்டு இஞ்சி போடுறேன். இஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி போடுறேன். அப்போ தான் வந்து ரொம்ப அந்த டேஸ்ட்டும் உள்ளே நல்லா இறங்கும். அப்புறமா முந்திரி ஒரு பத்து பல் போடுறேங்க. அதுக்கப்புறமா ஜீரகமும் மிளகு ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி போடுறேன். நீங்கள் மிளகு முழுசாக கூட போடலாம், பட் இப்படி அரைச்சி போட்டால் இன்னுமே வந்து டேஸ்ட் ரொம்ப என்ஹான்ஸ்டாக இருக்குங்கிறதுனால நான் அரைச்சி போடுறேன். அப்புறமா கருவேப்பிலை போட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் எல்லாத்தையும் இதோட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ரொம்ப சுவையான ven pongal ரெடிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து sambar பண்ண போகிறேன். இன்றைக்கி kathirikkai urulaikilangu sambar தான். அதுக்கு நான் ஹாஃப் கப் வந்து sambar எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழிஞ்சு விட்டுக்கோங்க. எனக்கு sambar ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தால் அவ்வளோ பிடிக்காது. அதனால நான் வந்து கம்மியாக தான் தண்ணி விடுறேன். ஒரு கப்லேருந்து அதாவது ரெண்டு கப்லேருந்து ரெண்டரை கப் வரைக்கும் தான் விடுறேன். அப்புறமா உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் உள்ளே எடுத்து போட்டுக்கோங்க. கத்திரிக்காயை நான் தண்ணியில் கொஞ்சம் லெமன் விட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் ரொம்ப கருக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் எண்ணெய். நான் நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் sambar பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வரைக்கும் விடுங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அதுக்கு தாளிப்புக்கு நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு ஜீரகம் போட்டுக்கிறேன். ஜீரகம் போட்டு ஜீரகம் பொரிஞ்சதும் மிளகு போடுறேன். எனக்கு மிளகு போடுறது ரொம்ப பிடிக்கும் சாம்பாருக்குள்ளே, அதனால நான் போடுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னு நீங்கள் இது போடாமல் விட்டுக்கலாம். அப்புறமா இப்போ பூண்டு போட்டு பூண்டு நல்லா பொரிச்சு வந்ததும் பூண்டும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வணக்குங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு அதையும் நல்லா வணக்கி விடுறேன், அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு. அதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணி தக்காளியும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நீங்கள் வணக்கி விட்டுருங்க. அப்புறமா இதுக்கு கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் குழம்போடு ஆட் பண்ணும்போது இதில் அவ்வளோவா ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ இப்போ இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா அந்த குழம்போட இதை ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சிம்மரில் கொதிக்க விடலாம். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப தண்ணியாட்டு இருக்காது. ஸோ கடைசியாக கொத்தமல்லி போட்டு நீங்கள் இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான kathirikkai urulaikilangu sambar ரெடி.
அடுத்து பார்த்திங்கன்னா நான் kollu rasam வைக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி கொள்ளு ரசத்துக்கு நான் கால் கப்பு வந்து கொள்ளு எடுத்திருக்கேன். இந்த கொள்ளு வந்து நீங்கள் நைட்டே ஊற வச்சு கூட இந்த மாதிரி அரைக்கலாம். நான் வந்து ஊற வைக்கலை, சும்மா அப்படியே மிக்சியில் போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக அரைக்கிறேன். இப்போ தான் நான் வேக வைக்க போகிறேன். ஒரு குண்டால அந்த கொள்ளு போட்டு கொஞ்சம் நிறையாவே தண்ணி விட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் rasam பண்ணுறதுனால எனக்கு புளி ஆட் பண்ண போகிறதில்ல, இந்த ரசத்தில் நல்லா இருக்காது அவ்வளோவா. ஸோ தக்காளி மட்டுங்கிறனால நான் ஒரு ஹாஃப் தக்காளியை கட் பண்ணி அப்படியே உள்ளே வைக்கிறேன், தக்காளியும் வேகட்டும் அப்படிங்கிறனால. அப்புறம் கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு அந்த கொள்ளு நல்லா வெந்து வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து வேக விடணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அதுக்கு உள்ளே போட வேண்டிய ஸ்பைசஸ்லாம் நான் போடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், அப்புறம் பூண்டு ஒரு மூணு பல், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். நான் வந்து ரெண்டு மூணு சின்ன வெங்காயமாக ஆட் பண்ணுறேன், அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால. ஸோ இப்படி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா இந்த தக்காளியை தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு அந்த கொள்ளோடவே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு rasam வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூட மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, அப்புறம் இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுலேயே காரம் இருக்கும். கடைசியாக நீங்கள் வந்து ரசப்பொடி, உங்களுக்கு ரசப்பொடி ஆட் பண்ணணுன்னா பண்ணலாம், இல்லை அப்படின்னாலும் விட்டுறலாம். ரசப்பொடி ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். என்கிட்ட பெருங்காயத்தூள் இல்லை, எனக்கு அது பிடிக்காது. ஸோ உங்களுக்கு வேணும்னா பெருங்காயத்தூள் ஒரு ஹா கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு நான் வந்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு எல்லாத்தையும் தாளித்து எடுத்து மறுபடியும் இந்த ரசத்துக்குள்ளே கொட்டிட்டு, இது கொதி வர்ற அளவுக்கு விட வேண்டாம், லைட்டாக கொதிக்கிற மாதிரி ஆச்சுனாலே அதோடவே நிறுத்தி இறக்கிடுங்க. கடைசியாக கொத்தமல்லி தலையை போட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சுவையான ரொம்ப ஹெல்த்தியான kollu rasam ரெடி. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் chow chow kootu, அதாவது மேராக்காய் கூட்டு பண்ண போகிறேன். இந்த கூட்டுக்கு வந்து நான் கொஞ்சம் தான் பண்ண போகிறேங்கிறதுனால நான் வந்து ஒரு கால் கப்பு தான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அரைக்காய் தான் இதில் ஆட் பண்ணுறேன், முழுக்காய் ஆட் பண்ணல. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் மொத்தமாகவே. அப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாம் ஆட் பண்ணி இதையும் வந்து நான் ஸ்லோ குக்கரில் தான் வைக்கிறேங்க. ஏன்னா கூட்டு நல்லா மசிஞ்சு ரொம்ப கொல கொலன்னு அந்த பருப்பும் இதுவும் வெந்திருக்கும்போது சூப்பராக இருக்கும்.
நீங்கள் குக்கரில் விசில் கூட விடலாம், ஒன்றுலேருந்து ரெண்டு வரைக்கும். இப்போ அதுக்கு தாளிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எண்ணெய் விட்டு கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் பூண்டு, பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் தக்காளி, மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து எடுத்து கடைசியாக அந்த நல்லா வெந்து இருக்க அந்த கூட்டை எடுத்து இதோட கொட்டி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நான் சிம்மரில் நான் கொதிக்க விடுறேன். அப்போ தான் வந்து கூட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி கெட்டியாக வரும். கடைசியாக கொத்தமல்லி ஆட் பண்ணி நீங்கள் இறக்கி வச்சுக்கலாம். இப்போது அடுத்து பார்த்திங்கன்னா elephant yam fry, அதாவது நம்ம ஊர் சேனக்கிழங்கு தாங்க. இந்த சேனக்கிழங்கை நான் ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி புளியில் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நான் வந்து இதை வேக விடுறேன். அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு பொரியல் பண்ணும்போது. ரொம்பவும் வெந்துடாமல் இந்த மாதிரி லைட்டாக வெந்திருக்கணும். இப்போ நிறைய எண்ணெய் விட்டு பூண்டு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பல் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு இந்த சேனக்கிழங்கை உள்ளே போட்டு கொஞ்ச நேரம் வணக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணுற மிளகாத்தூள். ஏன்னா வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும்போது தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். நாக்கில் அந்த அரிப்பெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஏன்னா புளியும் ஆட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சுண்டுற அளவுக்கு வணக்கி விடுங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். அவ்வளோதாங்க, சுவையான சுவையான senai kilangu fry ரெடி. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா aval payasam பண்ண போகிறோம். அவல் பாயசத்துக்கு நான் ஒரு அரை கப்பு தான் அவல் எடுத்திருக்கேன். நாங்கள் ரெண்டு பேர் தாங்கிறனால நான் கெட்டி அவல் எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் ஆல்ரெடி வந்து வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். அதில் மிச்சம் இருக்கிற பாகில் நீங்கள் வந்து இந்த அவலை உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அந்த அவல் வந்து வேகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப சிம்மரில் வச்சு பண்ணுங்கள், ரொம்ப நேரம் ஆகும், பொறுமையாக பண்ணணும். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு கப்பு, அதாவது அரை கப்பு வந்து பால் ஆட் பண்ணுறேன். அந்த பால் ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கூட வந்து நான் ரெண்டு ஏலக்காயும் ஆட் பண்ணுறேன். இப்போ தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா நெய் விட்டு கொஞ்சமாக திராட்சையும் முந்திரி சின்ன சின்னதாகவும் கட் பண்ணி போட்டு நான் வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்தெடுக்கிறேன். நல்லா வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணி இதையும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப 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 நல்லா இருந்துச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா podalangai rings, அதாவது நான் ஃபஸ்ட்டு புடலங்காயை சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு பிளெயின் தண்ணியில் கொதிக்க விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இந்த புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை உள்ளே போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அதை பிளான்ச் பண்ணி எடுக்கணும். நல்லா கொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னா அதில் இருக்க அந்த கலரெல்லாம் அந்த தண்ணியில் கொஞ்சம் போயிடும், தண்ணி பச்சை கலர் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்ததும் எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப கொல கொலன்னு சாஃப்டாகிடக்கூடாது. இப்போ நான் வந்து இதை கொஞ்சம் மேரினேட் பண்ண போகிறேன். நீங்கள் இது வேணும்னா பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெப் எதுக்குன்னா நல்லா வந்து அந்த ஸ்பைசஸ்லாம் அந்த இதில் பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அது பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்கிட்ட பஜ்ஜி மாவு இல்லை, நீங்கள் பஜ்ஜி மாவு இருந்துச்சுன்னா பஜ்ஜி மாவுலேயே போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ கடலை மாவு மூணு டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, ஏன்னா ஆல்ரெடி அதில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொல கொலன்னு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போது அதுக்கு புடலங்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கான மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் வெந்ததுக்கப்புறமா அந்த புடலங்காயை எடுத்து நல்லா உள்ளே அந்த மிக்ஸில் வச்சு நீங்கள் எடுத்து போட்டு திருப்பி விட்டுக்கலாம். பொறுமையாக திருப்பி விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்தீங்க அப்படின்னா podalangai rings ரெடி. இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கடைசியாக என் ஹஸ்பண்ட்க்கு எப்பவுமே வந்து ஐஸ்கிரீம் வேணும், அப்போ தான் வந்து ஒரு விருந்து ஃபினிஷ் ஆகுதுன்னு அவர் சொல்லுவார். ஸோ அதனால வந்து நாங்கள் இன்றைக்கி பைனாப்பிள் டின்டு பைனாப்பிள் எடுத்திருக்கோம். த்ரீ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ அந்த டின் பைனாப்பிள் இந்த மாதிரி தான் இருக்கும், ஆல்ரெடி கட் பண்ணது. ஸோ அதை வந்து நாங்கள் சாப்பரில் இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் நெஜ பைனாப்பிள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாப்பர்லேயோ இல்லை ஏதாவது கத்திலேயோ கூட நீங்கள் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தாளிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் திராட்சை முந்திரியெல்லாம் போட்டு தாளிப்பு பண்ணுறேன். அதுக்கப்புறமா நான் வந்து இந்த பைனாப்பிள் நல்லா நெய் விட்டு அந்த பைனாப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஆட் பண்ணுறேன். அது நல்லா இந்த மாதிரி சுண்டி வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து கொஞ்சம் ஃபுட் கலரிங் ஆட் பண்ணுறேன். ஏன்னா கலர் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கணுங்கிறதுக்காக. பட் நீங்கள் வந்து ஹெல்த்தி ஆப்ஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுட் கலரிங் ஆட் பண்ணாமே பண்ணலாங்க தாராளமாக. அப்புறமா ஒரு கப், அதாவது நான் வந்து த்ரீ ஃபிஃப்டி கிராம்ஸ்க்கு ஒரு கப்பு வந்து சர்க்கரை போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா கேரமலைஸ் ஆகி வந்திருக்கும். halwa வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டெக்ஸ்சர் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டெக்ஸ்சர் வந்ததும் அந்த எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். வந்ததும் நீங்கள் நிறுத்திடுங்க. அந்த தாளிப்பு எடுத்து உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் இதை நிறுத்திடலாம்.
ஸோ இப்படி தாங்க இருக்கும் கடைசியாக. So pineapple halwa ready. நீங்கள் இதோட கூட விடலாம். பட் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டதுனால நான் வந்து இது வந்து லேயர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா pineapple halwa ஒரு லேயர், அப்புறம் நாங்கள் வந்து காஃபி ஐஸ்கிரீம் எடுத்திருக்கோம். Coffee with raisin ice cream இது. ஸோ அந்த ஐஸ்கிரீம் ஸோ இந்த pineapple halwaக்கு பிளெயின் வெண்ணிலா ஐஸ்கிரீம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இல்லை உங்ககிட்ட என்ன ஐஸ்கிரீம் இருக்கோ ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக நான் வந்து அந்த பைனாப்பிள் க்யூப்ஸ்க்கு கொஞ்சம் ஃபுட் கலரிங் ஆட் பண்ணி நான் வந்து போட்டிருக்கேன். இது அவ்வளோவா ஹெல்தி கிடையாது ஃபுட் கலரிங், பட் நான் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணுங்கிறதுனால நான் அதை ஆட் பண்ணேன். நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு பிளெயின் பைனாப்பிள் க்யூப்ஸ் கூட மேலே ஆட் பண்ணிக்கலாம். நிஜமாலுமே இது சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு விருந்துக்கு அப்புறம் கடைசியாக இந்த மாதிரி ஒரு டெசர்ட் சாப்பிடும்போது நிஜமாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, எங்கள் விருந்து ரெடி. நாங்கள் சாமி கும்பிடுறோம். காலையில் நேரத்துலேயே எழுந்திரிச்சி எல்லாம் பண்ணி, ஸோ இப்போ ஹஸ்பண்ட்க்கு இன்றைக்கி ஒர்க் இருக்குது, ஆஃபீஸ் லீவ் கிடையாது. ஸோ அதனால் நாங்கள் இன்றைக்கி சீக்கிரமாகவே காலையிலேயே சாமி கும்பிட்டுறோம். இல்லாட்டி யூஸ்வலாக ஈவினிங் தான் கும்பிடுவோம். ஸோ படையல் போட்டாச்சுங்க. உப்பு, பாயசம், அப்புறம் sweet pongal, sarkkarai pongal, அப்புறம் yam fry, அப்புறம் podalangai rings, கூட்டு, ven pongal, sambar, plain rice வச்சேன், அது காட்ட மறந்துட்டேன். பிளெயின் ரைஸ் sambar, அப்புறம் rasam வச்சுருக்கேன், தயிர் வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க எங்களோட பொங்கல். ஸோ அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு பொங்கல் விருந்து ரெடி. நாங்கள் வந்து எல்லாமே முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.